புதிய உலகத்தின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா, அப்படியே பழனி போற பாதையில மேல் பள்ளம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில இருக்கோம். வடகவுஞ்சி தாண்டி மேல் பள்ளம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி. இந்த பள்ளத்துல வீடு இருக்குமா அப்படின்னு எங்களுக்கே பயங்கர ஆச்சரியம். நாங்க இறங்கி வரும்போது ஒரே ஒரு வீடு தான் இருந்துச்சு. உள்ள இறங்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு அழகான அற்புதமான ஒரு கிராமம். அப்படியே திண்ணை வைத்த வீடுகள் எல்லா வீட்லயும் பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா எல்லா வீட்லயுமே பழங்காலத்து முறைப்படி கட்டப்பட்ட வீடுகள். எல்லா வீட்லயுமே திண்ணைகள் இருக்கும். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா திண்ணை இருக்கும், இந்த பக்கம் பாத்தீங்கன்னா திண்ணை இருக்கும். கிராமப்புறங்கள்ல எல்லாம் வந்து அந்த காலத்துல மாலை வேளையில காற்றோட்டத்திற்காக இந்த திண்ணைகள்ல உட்கார்ந்து வயதானவர்கள் பேசிக்கொள்வார்கள், சிறுவர்கள் விளையாடுவார்கள். அந்த நினைவுகள்லாம் எங்களுக்கும் இன்னைக்கு மீட்டெடுத்து கொடுத்த ஒரு அற்புதமான கிராமம் இந்த மேல் பள்ளம். ரொம்ப அழகாகவும் அற்புதமான மனிதர்கள். அப்படியே யார் வீட்டுக்கு போனாலும் சொந்தமா அரைச்சு அவங்க வீட்டுல பேக் பண்ண காஃபி பொடியில காஃபி குடிக்க எங்களுக்கு தான் வயிறு பத்தல, அவ்வளவு அருமையான காஃபி எல்லாம் குடிச்சோம். ரொம்ப அருமையான ஒரு மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி. நீங்க வந்து இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா வீடெல்லாம் இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. அருமையான மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி. இதுவும் வந்து ஒரு சுற்றுலா தலத்தோட சேர்ந்ததா நீங்க நினைச்சுக்கலாம். திண்ணை வைத்த வீடுகள் பார்க்கணும் அப்படின்னா கட்டாயமா நீங்க வந்து மேல் பள்ளம் வரணும். நன்றி.